எல்லாருக்கும் வணக்கங்க. நான் மணிகண்டன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் ஆயில்ய நட்சத்திரத்தை பற்றி நீங்கள் அறிந்ததும் நீங்கள் அறியாததும். ஆயில்ய நட்சத்திரம் அப்படிங்கிறது kadaga rasi யில் வரக்கூடிய நட்சத்திரம், முழு நட்சத்திரம், ஒன்பதாவது நட்சத்திரம்னு சொல்லலாம். kadaga rasi யில் ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறக்கிறதே மிகவும் சிறப்பான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்ல முடியும். ஏன்னா முழு நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால kadaga rasi யில் முழுவதுமாகவே வரக்கூடிய ஒரு நட்சத்திரம் அது. kadaga rasi அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா காலபுருஷனுக்கு நான்காவது ராசி அப்படிங்கிறதுனாலையும் நல்ல சுகபோகத்தை அனுபவிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே பிறந்த ராசிகளில் மிகவும் முக்கியமான ராசி அப்படி kadaga rasi. அதுலேயும் இந்த குறிப்பாக அந்த ஆயில்ய நட்சத்திரம் அப்படிங்கிறது எல்லா விதமான சுகபோகத்தையும் அனுபவிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் உடையவர்கள் அப்படிங்கிறத சொல்லலாம். இந்த மாதிரி நம்ம பண்ணுற வீடியோஸை நீங்கள் ரெகுலராக பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம பண்ணுற வீடியோஸ் ரெகுலராக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். இந்த வீடியோ சம்மந்தமாக ஏதாவது சந்தேகம் இருந்தால் தாராளமாக இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ் எனக்கு கேளுங்க. அதற்குண்டான கிளாரிஃபிகேஷன்ஸ் அப்படிங்கிறது இந்த வீடியோ கீழே கமெண்ட்ஸ் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். சரி, அதாவது kadaga rasi அப்படின்னு சொன்னாலே அதாவது பாசம் நிறைந்த ராசி அப்படின்னு சொல்லலாம். அதில் ஆயில்ய நட்சத்திரம் அப்படிங்கிறது சிறப்பு வாய்ந்த நட்சத்திரம் அப்படின்னு சொல்ல முடியும். ஆயில்ய நட்சத்திரம் அப்படிங்கிறது புதனோட நட்சத்திரம்னு சொல்லலாம். இதனுடைய அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய வந்து புதன் அப்படிங்கிறதுனாலையும் நல்ல நாலேஜ் அப்படிங்கிற விஷயம் இந்த ஜாதகர்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். இது வந்து பொதுவான விஷயம் தான். ஆயில்ய நட்சத்திரம் அப்படிங்கிறதுக்கு நல்ல நாலேஜ் அப்படி விஷயம் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே போல் எப்பொழுதுமே தன்னுடைய தனித்துவத்தில் இருக்கக்கூடியவர்கள் அப்படிங்கிறத சொல்ல முடியும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்களை சகோதர பாசத்தில் இவர்களை மிஞ்சுவதற்கு ஆள் இல்லை அப்படிங்கிற அளவுக்கு சகோதரத்தின் மேலே பாசம் அப்படிங்கிறது வைத்து கொண்டிருப்பவர்கள் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து முன்கோபம் அப்படின்னு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அந்த முன்கோபத்தினால் இவங்களுக்கு கிடைக்க வேண்டிய நிறைய விஷயத்தை இழந்துருவாங்க அப்படிங்கிறதையும் சொல்ல முடியும். வைராகியம் அப்படிங்கிறது சற்று அதிகமாகவே இருக்கக்கூடியவர்கள்னு சொல்லலாம். எதையும் இழக்க தயாராக இருப்பார்கள் அப்படின்னு சொல்ல முடியும். தனக்கு ஒன்று வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு அந்த விஷயத்தை வந்து அடையிறதுக்கு உண்டான வழிகளை வந்து தேடுவார்கள் அப்படிங்கிற சொல்ல முடியும். அப்படிப்பட்டவங்க தான் ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. அதாவது இது வந்து பொதுவான கருத்து தான். இதில் வந்து நமக்கு தெரியாத விஷயம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து வெளியாட்களோடு பழகும் பொழுது ரொம்ப நல்லவங்க மாதிரி தன்னை காட்டிப்பாங்க. ஆனால் வந்து அவங்க குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட வந்து ரொம்ப சிடுசிடுன்னு இருப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியும். அதாவது தன்னுடைய க்ளோஸ் சர்க்கிள் கிட்ட வந்து அவங்களோட கோபத்தை வந்து வெளிக்காட்டுவார்கள் அப்படிங்கிறத சொல்ல முடியும். அதே போல் இவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது இவங்க வந்து தனித்துவமாக ஒரு நிலைக்கு வரணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். யாரையும் பின்பற்றணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்காது. ஆனால் மற்றவங்க கிட்ட பேசும்பொழுது நான் வந்து இவங்களை ஃபாலோ பண்ணுறேன், இவங்களை வந்து நான் பின்பற்றுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அது வந்து உண்மையாக இருக்குமான்னு கேட்டால் அது உண்மையாக இருக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் மிகவும் குறைவாகத்தான் இருக்கும். அதே போல் இந்த ஜாதகரை பொறுத்தவரை, அதாவது ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க கோபத்தினால் நிறைய விஷயங்கள் வந்து இழந்துருவாங்க அப்படின்னு சொல்ல முடியும். மற்றவர்களுக்கு அறிவுரை வழங்குவதில் வல்லவர்கள்னு சொல்லலாம். ஆனால் யாராவது தனக்கு அறிவுரை அப்படின்னு சொன்னாங்கன்னா அதை ஏற்றுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வராது. அதை காது கொடுத்து கேட்க கூட தயாராக இருக்க மாட்டார்கள் அப்படிங்கிற சொல்ல முடியும். இவங்க கிட்ட இருக்கிற ரொம்ப நெகட்டிவான விஷயத்தை நான் ஒன்று சொல்கிறேன். இவங்க வந்து காத்திருந்து பழி தீர்க்கக்கூடிய ஒரு குணம் அப்படிங்கிறத உடையவர்கள்னு சொல்ல முடியும். அதே போல் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இந்த பழிவாங்கும் குணத்தை மட்டும் மாற்றிக்கொண்டால் இவர்கள் வாழ்க்கையிலேருந்து ரொம்ப பெரிய ஒரு மாற்றத்தையும் ஒரு பெரிய ஒரு முன்னேற்றத்தையும் சந்திப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியும். அதே போல் இவங்க வந்து மற்றவர்களுக்கு உதவி செய்வதை போல தெரியும். ஆனால் உதவி செய்யக்கூடிய ஒரு விஷயத்தில் வந்து அவங்களுக்கு ஆதாயம் அப்படின்னு இருந்தால் மட்டும்தான் அந்த உதவி அப்படின்னு முழுவதுமாகவே இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். அதே போல் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுடைய மிகவும் சிறப்பான ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன். ஒரு இலக்கு அப்படிங்கிறத வச்சுட்டு அந்த இலக்கை நோக்கி பயணிக்கக்கூடியவர்கள்னு சொல்லலாம். அது வந்து இவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஒரு மிகவும் சிறப்பான ஒரு குணம். அதாவது யாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இலக்கு அப்படிங்கிற விஷயம் இல்லைன்னு நினச்சிக்கோங்களேன், அவங்க வந்து எதை நோக்கி ட்ராவல் பண்ணணும் அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு தெரியாது. ஆனால் இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு அப்படி கிடையாது. இலக்கு அப்படிங்கிறது இருக்கும், அதை நோக்கி மட்டுமே தன்னுடைய டிராவல் அப்படி விஷயம் இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கிட்டையும் அன்பாகவும் ஆதரவாகவும் பேசக்கூடிய இவர்கள் வந்து கோபம் அப்படிங்கிறத வந்தால் மற்றவர்களை வந்து விழுங்கக்கூடிய அளவுக்கு அவங்களுடைய பேச்சு அப்படிங்கிற விஷயம் இருக்கும். அதே போல் இந்த நட்சத்திரக்காரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தந்தையோடு ஒத்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படி விஷயம் மிகவும் குறைவாகவே இருக்கும். அதாவது தாயோட கூட ஒத்து போகக்கூடிய சூழ்நிலை இருக்குமே தவிர தந்தையோடு ஒத்து போகக்கூடிய சூழ்நிலை இருக்க இருக்கவே இருக்காது. அதாவது அப்பாவும் பையனும் இல்லை அப்பாவும் பொண்ணும் வந்து பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே வந்து ஒரு எதிரியை போலவே வந்து இருப்பார்கள்னு சொல்லலாம். அதாவது இந்த குழந்தை வந்து என்ன நினைக்கணும், ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தை அப்பாவால் ஒரு பெரிய ஒரு நன்மை அப்படி ஏற்பட போகிறது கிடையாது அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். அதே போல் தலைமை பொறுப்பில் இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் ரொம்ப அதிகமாகவே இருக்கும். மோஸ்ட் ஆஃப் the people வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்க வேலைக்கான முயற்சியை வந்து செய்து கொண்டிருப்பார்கள் அப்படிங்கிறத சொல்லலாம். அவர்களோட ஜாதக அமைப்பு அப்படிங்கிறது சூரியன் அப்படின்னு வலுத்திருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு அரசாங்க வேலை அப்படின்னு உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் இவங்க வந்து பெரிய பதவியில் வந்து உட்காரணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். மற்றவங்க கீழ் பணிஞ்சு வேலை செய்யணுங்கிற எண்ணம் இந்த ஜாதகர்களுக்கு இருக்காது. புரியுறதுங்களா? மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்க வேலை அப்படி விஷயம் கிடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க, அதுல நல்ல பொசிஷனுக்கு. அப்படி இல்லை அப்படின்னா இவங்க வந்து சுய தொழில் அப்படிங்கிற விஷயம் செய்வதற்கு விருப்பப்படுவாங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது சுய தொழில் அப்படிங்கிறது இந்த ஜாதகர் செய்யும் பொழுது அந்த சுய தொழிலிருந்து இந்த ஜாதகருக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றம், நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிற விஷயம் இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். இதே போல் இந்த ஜாதகரை பொறுத்தவரை எங்கே இருக்கிறாங்களோ அந்த இடத்துல ஒரு பிரச்சனை அப்படி விஷயம் இருந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியும். எந்த இடத்துலையும் பிரச்சனை இல்லாமல் இருக்கவே மாட்டாங்க. இவங்க இருக்கக்கூடிய இடத்துல ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். அந்த பிரச்சனையோடவே இந்த ஜாதகர் இருப்பாங்கன்னு சொல்லலாம். அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுலேயே அவங்களுடைய கவனம் அப்படின்னு முழுவதுமாகவே இருக்கும். அதுதான் அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு டைவர்ஷன் அப்படி விஷயத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படி விஷயம் இருந்தாலும் உங்களோட இலக்கு என்ன அப்படிங்கிறத பார்த்து அந்த இலக்கை நோக்கி நீங்கள் பயணிக்கும் பொழுது அந்த பிரச்சனை அப்படிங்கிற விஷயம் தவிடு பொடியாகிவிடும் அப்படிங்கிறது சொல்ல முடியும். தன்னோட சொந்த முயற்சியில தான் வந்து ஒரு நல்ல ஒரு மாற்றத்தையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் சந்திப்பாங்க. மற்றவர்களுடைய உதவியை வந்து எதிர்பார்க்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். ஆனால் மற்றவர்களோட உதவியை வந்து எதிர்பார்க்காமல் நீங்களே வந்து சுயமாக வந்து ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது அதுதான் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு மாற்றத்தையும் பெரிய ஒரு முன்னேற்றத்தையும் கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். அதே போல் இந்த ஜாதகரை பொறுத்தவரை இந்த ஜாதகர் தான் மற்றவங்களை கேள்வி கேட்கணும் அப்படின்னு நினைப்பாரே தவிர இவங்கள மற்றவங்க கேள்வி கேட்கறது பிடிக்கவே பிடிக்காது. ஆனால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுடைய மிகப்பெரிய ஒரு நெகட்டிவ் அதுதான், உங்களை வந்து கேள்வி கேட்டால் பிடிக்காது. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு யார் உங்களை கேள்வி கேட்குறாங்க, எதற்காக கேள்வி கேட்குறாங்க அப்படிங்கிறத கொஞ்சம் நிதானமாக யோசித்து நீங்கள் ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். அதே போல் கல்வி அறிவு அப்படிங்கிறது இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ரொம்ப அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க, புதனோட நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால. ஆனால் இந்த ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதன் அப்படிங்கிறது பன்னெண்டாம் அதிபதி அப்படிங்கிறதுனால மறைவு ஸ்தான அதிபதி அப்படிங்கிறதுனால இந்த ஜாதகருக்கு திறமை அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்குமே தவிர நாலேஜ் அப்படின்னு ரொம்ப குறைவாகத்தான் இருக்கும். அதாவது நாலேஜ் அப்படின்னு புத்தக நாலேஜ் அப்படின்னு ரொம்ப குறைவாகத்தான் இருக்கும். அதே போல் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து அனுபவ அறிவினால் நல்ல ஒரு நிலைக்கு நல்ல ஒரு உச்சத்தை வந்து தொடுவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது அப்படிங்கிறத சொல்ல முடியும். இந்த ஜாதகர் வந்து ஒரு இடத்த ஆக்கிரமிப்பு செய்யணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாருன்னு நினச்சிக்கோங்களேன், அவங்க வந்து ரொம்ப ஈஸியாக வந்து அந்த ஆக்கிரமிப்பு அப்படின்னு செஞ்சிருவாங்க அப்படிங்கிற சொல்ல முடியும். அதே போல் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா சுகபோகத்திற்கு அதிகமாக இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு கொடுப்பாங்க. நல்ல ஒரு சொகுசு வாழ்க்கை, நல்ல ஒரு லக்ஸூரியஸான ஒரு லைஃப் லைஃப் ஸ்டைல் அப்படிங்கிறது வாழணும் அப்படிங்கிற எண்ணம் அப்படி விஷயம் அந்த kadaga rasi யில் பிறந்த ஆயில்ய நட்சத்திரத்துக்கு இருக்கும் அப்படிங்கிற சொல்ல முடியும். ஆனால் இவங்களுடைய கடைசி காலகட்ட வாழ்க்கை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எல்லா விதமான சுகபோகத்தையும் அனுபவித்து விட்டு ஒரு சன்னியாசம் போல் வந்து வாழக்கூடிய ஒரு தன்மை அப்படின்னு இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கும் அப்படிங்கிற சொல்ல முடியும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பெரும்பான்மையானோர் பார்த்தீங்கன்னா ஒரு கணினி சம்மந்தப்பட்ட துறையிலையோ இல்லைனா ஒரு கணிதம் சம்மந்தப்பட்ட துறையிலையோ இருக்கிறதுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் அப்படி இருக்குது. அதே போல் இந்த நட்சத்திரக்காரர்கள் வந்து ஒரு டீச்சராக இருந்தாங்கன்னா, ஒரு ப்ரொஃபஸராக இருந்தாங்கன்னா அவங்க வந்து வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு மாற்றத்தையும் பெரிய ஒரு முன்னேற்றத்தையும் அவங்க கிட்ட படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டுக்கு கொடுக்க முடியும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையவே கிடையாது. புரியுறதுங்களா? அதே போல் ஆயில்ய நட்சத்திரம் அப்படின்னு சொன்னாலே அதாவது இந்த நட்சத்திரக்காரர்கள் வந்து எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை அப்படின்னு வந்தாலும் அந்த சூழ்நிலையை சமாளித்து அதாவது வளைந்து நெளிந்து கொடுத்து போகக்கூடிய ஒரு தன்மை அப்படின்னு இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். கோபத்தை மட்டும் வெளிப்படுத்தாமல் இருக்கும் பொழுது அவர்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு உச்சத்தை வந்து தொட முடியும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இந்த நட்சத்திரக்காரர்கள் மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா சிவ வழிபாடு அப்படின்னு செய்யறது ரொம்ப நல்லா இருக்கும். எந்த இடத்துல இருந்தாலும் சரி சிவ வழிபாடு அப்படி விஷயம் செஞ்சுட்டு வந்தாலே அவங்களோட வாழ்க்கையில ஒரு பெரிய ஒரு மாற்றத்தையும் பெரிய ஒரு முன்னேற்றத்தையும் கொடுக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகமே கிடையாது. இந்த நட்சத்திரக்காரர்கள் நிறைய பேர் வந்து சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிற விருப்பம் அப்படின்னு அந்த ஜாதகர்களுக்கு இருக்கும். இப்போ அரசாங்க வேலைக்காக நீங்கள் முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க, இல்லை அரசாங்க வேலைக்காக நீங்கள் படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் போய் ஒரு இடத்துல போய் படிக்கிறத விட நீங்கள் வந்து ஒரு நாலு பேருக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் அப்படின்னு இருக்கக்கூடியவர்கள் அப்படி இருந்தீங்கன்னா அது உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு சேஞ்சஸாகவே இருக்கும் அப்படிங்கிற சொல்ல முடியும். ஆயில்ய நட்சத்திரம் அப்படிங்கிறது நீங்கள் வந்து யாரையுமே வந்து பார்த்தீங்கன்னா தம்பி இல்லைனா தங்கை அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடாம, அதாவது அக்கா அப்படின்னு சொல்லிட்டோம் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு அதாவது உறவு சொல்லி கூப்பிடாம இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. முடிஞ்ச அளவுக்கு மற்றவர்கள் வந்து பேர் சொல்லி கூப்பிடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா வேறு ஒரு ரிலேஷன் அப்படிங்கிற விஷயத்தை கூப்பிடுங்க. அதாவது தம்பி சொல்லிட்டோ இல்லைனா அண்ணா சொல்லிட்டோ அக்கா சொல்லிட்டோ கூப்பிடாதீங்க. அப்படி கூப்பிட்டீங்கன்னா அது வந்து உங்களுக்கு நிறைய பிரச்சனையை கொடுக்கறதுக்கு நிறைய சான்சஸ் அப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்ல முடியும். உங்களுடைய ஜாதகத்தின்படி நீங்கள் வந்து ஒரு டைம் அப்படிங்கிற ஒரு ஃப்ரேம் அப்படிங்கிற விஷயம் வச்சுக்கிட்டு அந்த டைம் ஃப்ரேம்குள்ளே ஒரு விஷயத்தை முடிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் ஒரு செயலை வந்து நீங்கள் செஞ்சீங்கன்னா கட்டாயம் அந்த செயலை வந்து செஞ்சு முடிச்சிருவீங்க. அந்த டைம் ஃப்ரேம் அப்படி விஷயம் இல்லாமல் நீங்கள் வந்து முயற்சி செய்து கொண்டே இருந்தால் அதில் வந்து எந்த ஒரு பெரிய ஒரு பிரயோஜனமும் இருக்காது அப்படிங்கிறத மட்டும் புரிஞ்சுக்குங்க. இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்கள் மற்ற எல்லா நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல் பல சுவாரஸ்யமான விஷயத்தை நான் நிச்சயமாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களோட மேலான கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ் உங்களுக்கு தெரிவிங்க. உங்களோட ஒவ்வொரு கருத்துக்களும் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் ஒரு அறுநூறு எழுநூறு வீடியோஸ்க்கு மேலே பண்ணியிருக்கேன். அதில் ரொம்ப முக்கியமான ஒரு பத்து பதினஞ்சு வீடியோ எடுத்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காம அந்த வீடியோ பாருங்கள். நிச்சயமாக ரொம்ப உபயோகமாக இருக்கும். உங்களோட ஜாதகத்தை பற்றி தனிப்பட்ட முறையில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். என்னோட வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு தெரியும், double nine six two four one double zero five eight. நன்றி, வணக்கம்.